அன்பு நண்பர்களே, யாராவது நம்மளை ஏதாவது சொல்லிட்டா கூட நாம் அவர்கள் மீது கோபம் கொள்ளுகிறோம், அவர்களை எதிர்த்து பேசுகிறோம், நம்மால் முடிந்தால் அவர்களை துன்புறுத்துவதற்கும் திட்டமிடுகிறோம். ஆனால் சிலர் நம்மை வெட்டினாலும் தீயினால் சுட்டாலும் கூட அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். இதுக்கு என்ன காரணம் என்று கேட்டால் நம்முடைய மனநிலைதான் காரணம். நமக்கு யார் நன்மை செய்கிற நோக்கத்திலே நம்மை தீயால் சுட்டாலும் நம்மை வாளால் வெட்டினாலும் அவர்களை நாம் வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம், நீங்கள் நன்றாக இருங்கள் என்று நாம் சொல்லுகிறோம். என்ன சார் இப்படிலாம் சொல்றீங்க? யாராவது வெட்டினாலோ அல்லது சுட்டாலோ அவர்களை பாராட்டுவாங்களா, வாழ்த்துவாங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக நாம் அதை செய்து கொண்டிருக்கிறோம். இது நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்ற நூல்ல ஒரு கவிதை வருகிறது. அந்த கவிதை இறைவனை பாராட்டுகிற கவிதை. இறைவன் எப்படிப்பட்டவன், இறைவன் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அந்த இறைவனிடத்துல தான் போய் நாம் முறையிடுகிறோம். என்னுடைய துன்பத்தை எல்லாம் நீதான் தீர்க்க வேண்டும் என்று சொல்லி கேட்கிறோம். ஆனால் அந்த இறைவன் தான் நமக்கு துன்பம் தந்தான் என்றால் கூட ஏன் என்னை சோதிக்கிறாய், எப்படியாவது என்னை காப்பாற்று இறைவா என்று வேண்டுகிறோம், இறைஞ்சுகிறோம். அது மாதிரிதான் இதற்கு ஒரு உதாரணம் சொல்லுகிறார் நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்ற நூல்ல ஆழ்வார் அருமையான ஒரு உதாரணத்தை முன்னிறுத்துகிறார். வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன்பால் மாளா காதல் கொளும் நோயாளன் போல என்று ஒரு ஓமையை காட்டுகிறார். வாளால வெட்டினாலும் தீயினால சுட்டாலும் அந்த நோயாளி அந்த மருத்துவரை பார்த்து, ஐயா என்ன வாளால வெட்டுனீங்க, தீயால சுட்டீங்க, எனக்கு துன்பம் தந்தீங்க, நீங்க நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல மாட்டான். என்ன சொல்லுவான்? ஐயா நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும். அப்படி அந்த நோயாளன் எப்படி அந்த மருத்துவனை விரும்புகிறானோ, வணங்குகிறானோ, காதல் கொள்கிறானோ, அது போல இறைவனே நீ எனக்கு துன்பம் தந்தால் கூட எனக்கு நன்மைக்காகத்தான் நீ துன்பம் செய்கிறாய், என்னுடைய துயரத்தை நீக்குவதற்காகத்தான் நீ துன்பம் செய்கிறாய். நீ எனக்கு சில இன்னல்கள் கொடுத்தால் கூட அந்த இன்னல்கள் எப்படி தீர்கின்றன? நீ கொடுக்கிற அந்த இன்னல்கள் என்னை காப்பாற்றுவதற்காக. அதுபோலதான் இந்த மருத்துவரும் நமக்கு செய்கிறார் என்று மருத்துவரை முன்னிறுத்தி இறைவனை வணங்குகிறார்கள். அதனாலதான் காப்பாத்துனா கடவுளே, என்னை காப்பாத்துன கடவுளே என்று நாம் இறைவனாக பார்க்கிறோம் மருத்துவர்களை. இன்றைக்கு மருத்துவர்கள் தினம், தேசிய மருத்துவர்கள் தினம்.
ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல மேற்கு வங்கத்தினுடைய முதல்வராகவும் இருந்து இந்திய மருத்துவ சங்கத்தை தொடங்கி வைத்து இந்திய கவுன்சில்களை நிறுவி இன்னமும் இது மாதிரி மருத்துவத்துறையில பல அமைப்புகளை உருவாக்கியவர். அவர்தான் பிதா சந்திர ராய் அப்படிங்கிற ஒரு பெரிய மருத்துவர். அவர் ஜூலை ஒன்றாம் தேதி பிறந்தார். என்ன ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா, ஜூலை ஒன்றுல தான் இறந்தார். அவர் பிறந்த நாளையும் அவர் இறந்த நாளையும் நாம் வணங்குவது போல, அவரை பாராட்டுவது போல, மருத்துவர்களை அந்த நினைவு நாளிலே, அவருடைய நினைவேந்தல் நாளிலே, அவருடைய பிறந்த நாளிலே அவரை நாம் பாராட்டுகிறோம், வணங்குகிறோம். எப்படி என்று சொன்னால், மருத்துவர்களை வணங்கி மருத்துவர்களை பாராட்டி, அதாவது இந்திய நாட்டை பாதுகாப்பதற்காக எல்லையிலே இராணுவ வீரர்கள் அல்லும் பகலும் நின்று கடும் குளிரிலும் கடும் வெயிலிலும் காற்றிலும் மழையிலும் நின்று இந்திய நாட்டை இந்திய வீரர்கள் காப்பாற்றுகிறார்கள். அவர்களை நாம் வணங்குகிறோம், பாராட்டுகிறோம், மதிக்கிறோம். ஆனால் அவர்களால் கூட காப்பாற்ற முடியாத ஒரு காலகட்டம் வந்தது. அதுதான் தீ நுண்மீன் என்று சொல்லக்கூடிய மிக கொடிய கொரோனா என்ற நோய் வந்தது. அந்த நோய் வந்தபோது அந்த இராணுவ வீரர்களையும் காப்பாற்றி இந்தியாவையும் காப்பாற்றி அதற்கான கண்டுபிடிப்புகளை செய்து மிகப்பெரிய சேவையாற்றியவர்கள் ரொம்ப ஒரு தன்னார்வத்தோடு தன்னை ஒப்படைத்துக் கொண்டு தனக்கே அந்த நோய் வருகிற ஆபத்து இருக்கிறது என்று தெரிந்தால் கூட அவர்கள் அந்த நோயோடு போராடி, அந்த கிருமியோடு போராடி அந்த கொரோனா என்ற கொடிய நோயை விரட்டிய மருத்துவர்கள் தினம் என்று. இது தேசிய மருத்துவர் தினம். இன்றைக்கு மட்டும் கொண்டாடுவதில்லை, என்றென்றைக்கும். மருத்துவர்கள் மருத்துவம் செய்யும் போது மருத்துவத்திற்கான ஆராய்ச்சியை மருத்துவம் செய்கிற போது நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்று சொல்லுவார் வள்ளுவர். நோயை ஆராய்ந்து, நோயினுடைய காரணத்தை ஆராய்ந்து நோய் வராமல் அவரை பாதுகாக்க வேண்டும். அதுதான் மருத்துவர் கடமை என்று வள்ளுவர் பெருமான் சொல்லுவார். அப்படி அவர்கள் ஆராய்ச்சி செய்து பாதுகாப்புக்காக பல மருந்துகளை கண்டுபிடித்தார்கள், வைத்தியம் செய்தார்கள், நம்மையெல்லாம் காப்பாற்றினார்கள். இப்படி மருத்துவர் என்று சொல்லும் போதே செவிலியர்களும் ஞாபகத்திற்கு வருகிறார்கள், சுகாதாரத்துறையில் இருக்கிற அத்தனை பேரும் நினைவுக்கு வருகிறார்கள். அதனால் மருத்துவர்களையும் செவிலியர்களையும் சுகாதாரத்துறையிலே பணியாற்றியவர்கள், தூய்மைத்துறையிலே பணியாற்றியவர்கள், இவர்கள் எல்லாருடைய அருமையான அர்ப்பணிப்பு பணியை தன்னை ஒப்படைத்துக் கொண்டு தன் உயிரை பணயம் வைத்து நாட்டு மக்களை காப்பாற்றிய மருத்துவர்களை நாம் இன்றைக்கு போற்றி பாராட்டுகிற நாள். அதனால் எத்தனையோ பேர் இன்றைக்கும் மிகச்சிறந்த மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லாருடைய உயிரையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மருத்துவர்களை கொண்டாடுகிற அற்புதமான நாள் என்று அந்த மருத்துவர்களை நாமும் கொண்டாடுவோம். இந்த தினத்தில் அல்ல, எல்லா நாளிலும் மருத்துவர்களை நாம் பாராட்டுவோம், கொண்டாடுவோம். நோய் தீரட்டும். இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுக்க நோய் தீர்ந்த நாடாக, மகிழ்ச்சி நிறைந்த நாடாக மலரட்டும். அன்புடன் உங்கள் திருமலை அழகன்.